பார்த்தீங்கன்னா ராகி முறுக்கு செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு கிலோ ராகி மாவு எடுத்துருக்கிறேன். எடுத்து இப்படி சளிச்சு வச்சுக்கோங்க. அதில் ஏதாச்சும் பூச்சி ஏதாச்சும் இருக்குது, அதனால் ஒரு கிலோ எடுத்து சளிச்சு வச்சுட்டேன் நான். நீங்களும் ஒரு கிலோ சளிச்சு எடுத்துக்கோங்க. பொருள் பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோ கடலை எடுத்து இப்படி அரைச்சி சளிச்சு வச்சுக்கோங்க. பொட் பொட்டுக்கடலை, பொரி கடலை கால் கிலோ எடுத்து இப்படி அரை மிக்சியில் அரைச்சி சளிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ கால் கிலோ அரிசி மாவு, ஒரு பத்து பாஞ்சு மிளகாய் அரைச்சி வச்சுக்கோங்க. இப்படி மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்ச நேரம் ஊற வச்சு அரைச்சி வச்சுக்கோங்க. காரத்துக்கு தேவை நான் பதினஞ்சு மிளகா போட்டுக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அப்படி கொஞ்ச நேரம் ஊற வச்சு அரைச்சி வச்சுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் எள், வெள்ளை எள் ஒரு ரெண்டு ஸ்பூனு, கொஞ்சம் ஓமம், அப்புறம் தேவையான அளவு உப்பு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கிராம் டால்டா. உங்கள்கிட்ட வெண்ணெய் இருந்தால் போட்டுக்கோங்க. நாங்கள் வெண்ணெய் இல்லாதனால டால்டா ஊற்றுறோம். இதெல்லாம் ஊற்றி போட்டு பேஞ்சிக்கலாம். நீ ஒன்றுன்னா போட்டு பேஞ்சிக்கலாம். உங்களுக்கு கடலை மாவு போட்டுக்கலாம், அப்புறம் அரிசி மாவு போட்டுக்கலாம், மிளகாய் போட்டுக்கலாம், மிளகாய் ஊற்றிக்கலாம் அரைச்சதை. அப்புறம் எள்ளு போட்டுக்கலாம், உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் இதை கொஞ்சம் இப்படி கையில் தேய்ச்சி போட்டுக்குங்க ஓமத்தை. வாசனை நல்லா இருக்குது. இப்படி தேய்ச்சி போட்டுக்குங்க. ஊற்றிக்கலாம். ஊற்றி கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி தெளித்து சப்பாத்தி பதத்துக்கு பேஞ்சிக்கலாம். பேஞ்சு காமிக்கிறேன். இப்படி சப்பாத்தி ப மாவை பதத்துக்கு பேஞ்சு வச்சுக்கோங்க. நீ அடுப்பு பற்ற வச்சு சுட்டுக்கலாம். எண்ணெய் வடச்சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கங்க. காயிட்டு நீ முறுக்கு புழிஞ்சிக்கலாம். பார்த்தீங்கன்னா எண்ணெய் காஞ்சிருச்சு. நீ முறுக்கு போட்டுக்கலாம். இப்படி சுற்றி வச்சு தட்டத்தில் போட்டுக்கோங்க. இப்படி போட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டுக்குங்க. உடஞ்சி போயிரு. நல்லா வேகிட்டு வெந்தால் திருப்பி விட்டுக்குங்க. இந்த அளவுக்கு வெந்தால் எடுத்துக்கோங்க. நுரைய அடங்குனா வெந்து போச்சுன்னு அர்த்தம். எடுத்துக்கோங்க. திருப்பி திருப்பி விட்டு எடுத்துக்கோங்க. நீ எடுத்துக்கலாம். பாருங்க, ராகி முறுக்கு வந்திருக்குது. நீ எல்லாம் சுட்டு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா மொறு மொறுன்னு ராகி முறுக்கு சுட்டாச்சு. இந்த அளவு ஓட்டு நீங்களும் சுட்டு பாருங்க. என் பேரன் டேஸ்ட் பண்ணி சொல்லுவேன் எப்படி இருக்குன்னு. சொல்லு தீனு, எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்குது. சூப்பராக இருக்குதா முறுக்கு? சாப்பிட்டு உங்கள் வீட்லேயும் நீங்கள் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சொல்லு நீ.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.
பாய்.
ஆ.